வருகின்ற ஜூன் 20 வியாழக்கிழமை அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் துவங்கி வைக்கப்பட இருந்த இரண்டு வந்தே பாரத் ரயில்களும் தற்போது தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவலானது செய்தி ஊடகங்கள் மூலமாக கிடைக்கப்பெற்று இருக்கிறது. ஆனால் நாளைய தினம் இரண்டு வந்தே பாரத் ரயில்களுக்கான சோதனை ஓட்டமும் இரண்டு மார்க்கத்திலும் நடத்தப்பட இருக்கிறது. மதுரையிலிருந்து பெங்களூருக்கு இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் ஓசூர் வழித்தடத்தில் இயக்கப் போவது கிடையாது. ஜோலார்பேட்டை பைபாஸ் வழித்தடத்தின் வழியாகவே இயக்கப்பட இருக்கிறது. இதே போலவே சென்னை எழும்பூர் நாகர்கோவில் இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயிலுக்கு விருதுநகர் நிறுத்தம் வழங்கப்படவில்லை. இன்றைய தினம் இதை பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மள நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு, சேலத்திலிருந்து பெங்களூர் வரை மதுரை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் எந்த வழித்தடத்தில் செல்ல போகிறது என்ற ஒரு கேள்வி. தற்போது அதற்கு பதில் கிடைத்து விட்டது. ஜோலார்பேட்டை பைபாஸ் பங்காருபேட் கிருஷ்ணராஜபுரம் வழித்தடத்தின் வழியாக தான் மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயிலானது SMVT Bangalore ரயில் நிலையம் வரை இயக்கப்பட இருக்கிறது. நாளைய தினம் திங்கட்கிழமை இந்த ரயிலுக்கான சோதனை ஓட்டமானது நடத்தப்பட இருக்கிறது. மதுரையிலிருந்து காலை 5:15 மணிக்கும், திண்டுக்கல்லிலிருந்து காலை 6 மணிக்கும், திருச்சியிலிருந்து காலை 7:15க்கும், கரூரிலிருந்து காலை 8:20க்கும், சேலத்திலிருந்து காலை 9:35க்கும் என புறப்பட்டு SMVT பெங்களூருக்கு மதியம் 1:15 மணிக்கு இந்த வந்தே பாரத் ரயில் சென்று சேர இருக்கிறது. இதே நேரத்தில் தான் நிரந்தர ரயிலாக இயங்கும் போதும் இந்த ரயில் இயங்க இருக்கிறது. மறுமார்க்கத்தில் SMVT பெங்களூரிலிருந்து அடுத்த 30 நிமிடங்களுக்கு பிறகு மதியம் 1:45 மணிக்கு புறப்படும் ரயில் சேலத்திலிருந்து மாலை 4:55க்கும், கரூரிலிருந்து மாலை 6:25க்கும், திருச்சியிலிருந்து இரவு 8:15க்கும், திண்டுக்கல்லிலிருந்து இரவு 9:10க்கும், மதுரைக்கு இரவு 10:25 மணிக்கும் என இந்த வந்தே பாரத் சோதனை ஓட்ட ரயிலானது வர இருக்கிறது. இந்த சோதனை ஓட்டத்திற்கு பயன்படுத்தப்படும் இதே கால அட்டவணை தான் நிரந்தர ரயிலுக்கும் பயன்படுத்த இருக்கிறாங்க. இந்த அட்டவணையில இந்த ரயில் பெங்களூருக்கு போயிட்டு வருதா அப்படிங்கிறத செக் பண்றதுக்கான ஒரு ட்ரையலா தான் இந்த வந்தே பாரத் ரயில் வந்து நாளை தினம் நடைபெற இருக்கிறது. இந்த ரயில் சேவை எப்போது துவங்கப்படும் என்கிற அறிவிப்பை தெற்கு ரயில்வே வெளியிடுவாங்க. அப்போதுதான் இது தொடர்பான முழு தகவல்களும் நமக்கு கிடைக்கப்பெறும். வருகின்ற வியாழக்கிழமை இந்த புதிய வந்தே பாரத் ரயில் சேவை துவங்கப்படும் என முன்னதாக தெற்கு ரயில்வே சார்பாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது அது தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தேதி பின்னர் அறிவித்த பிறகு உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். தற்போது இந்த மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயிலானது ஜோலார்பேட்டை பைபாஸ் வழித்தடத்தில் இயக்கப்பட இருக்கிறது. இதே போலவே சென்னை எழும்பூர் நாகர்கோவில் இடையே இயக்கப்பட இருக்கும் வந்தே பாரத் ரயிலுக்கு விருதுநகர் நிறுத்தம் வழங்கப்படவில்லை. இந்த ரயிலுக்கான ரயில் எண்ணுடன் கூடிய கால அட்டவணையை வெளியாகி இருக்கிறது. 20627 20628 என்ற எண்ணில் தான் இந்த வந்தே பாரத் ரயிலானது வாரத்தில் 6 நாட்களுக்கு சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கும், நாகர்கோவிலிருந்து சென்னை எழும்பூருக்கும் இயக்கப்பட இருக்கிறது. இந்த வந்தே பாரத் ரயிலின் கால அட்டவணை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை எழும்பூரிலிருந்து காலை 5 மணிக்கு புறப்படும், நாகர்கோவிலுக்கு மதியம் 1:50க்கும் என இந்த வந்தே பாரத் ரயிலானது சென்று சேரும். மறுமார்க்கத்தில் நாகர்கோவிலிருந்து மதியம் 2:20 மணிக்கு புறப்படும் ரயில் சென்னை எழும்பூருக்கு இரவு 11:10 மணிக்கும் என இந்த வந்தே பாரத் ரயிலானது சென்று சேர இருக்கிறது. இவ்வாறு தான் இந்த ரயிலுக்கான கால அட்டவணையை வடிவமைத்திருக்கிறாங்க. ஏற்கனவே திருநெல்வேலி சென்னை எழும்பூர் இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயிலுக்கு விருதுநகர் நிறுத்தம் இருப்பது நாம் அனைவருக்கும் தெரியும். இந்த சென்னை எழும்பூர் நாகர்கோவில் நிரந்தர வந்தே பாரத் ரயிலுக்கு விருதுநகர் நிறுத்தம் வழங்கப்படவில்லை. இந்த வந்தே பாரத் ரயில் துவங்கப்படும் தேதியையும் தெற்கு ரயில்வே சார்பாக விரைவில் வெளியிடுவாங்க. முன்னதாக திட்டமிட்டபடி வருகின்ற வியாழக்கிழமை இந்த ரயில் சேவை துவங்கப்படாது. அந்த தேதி பின்னர் அறிவிக்கப்படும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு வரவேண்டிய திட்டமானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தற்போது அது தொடர்பான தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. எனவே வருகின்ற வியாழக்கிழமை இந்த வந்தே பாரத் ரயில்கள் துவக்கம் கிடையாது. இருப்பினும் நாளைய தினம் 17வது ஜூன் திங்கட்கிழமை இந்த இரண்டு வந்தே பாரத் ரயில்கள் சோதனை ஓட்டம் நடத்தப்பட இருக்கிறது. சென்னை எழும்பூர்லேருந்து நாகர்கோவிலுக்கும் மதுரையிலிருந்து பெங்களூருக்கும் என இந்த ரயிலுக்கான கால அட்டவணையில் இயக்கி இதற்கான சோதனை ஓட்டம் நாளைய தினம் நடைபெற இருக்கிறது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.